வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது எல்லாரும் இடம் வாங்கணும், எல்லாத்துக்கும் வீடு வாங்கி கொடுக்கணும் அந்த நோக்கத்தில் தான் CHRIS LAND PROMOTERில் இன்றைக்கி ஒரு சூப்பரான பிளாட்டுக்கு வந்திருக்கோம். ஃப்ரண்டேஜ் 27 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. கிழக்கு திசையை பார்த்து சூப்பரான இது கிழக்கு பாதை இருக்குது, ஒரு பெரிய பாதை. பக்கத்தில் எல்லாமே வீடுகள், இபி போஸ்ட் வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2.5 சென்ட்டுக்கும் 12,50,000 ரூபா தான். ஒரு குட்டி பிளாட்டு, வீடு போடுறதுக்கு சூப்பரான இடம். பழைய அப்ரூவ்டு பிளாட்டு, பழைய அப்ரூவ் பிளாட்டுனால பத்திரமும் உங்களுக்கு கிளியராக பதியும். ஒரு அழகான பிளாட்டு பாருங்கண்ணா, தெரியுது பாருங்கள். செம்மண் தரை தான் உங்களுக்கு. போர் போட்டால் நல்ல தண்ணி வசதி உள்ள இடம். பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்கிறதுனால ஒரு அமைதியான இடம். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே கால் பண்ணிவிட்டு வந்துருங்க. ஏன்னா சின்ன பிளாட்டுகள் இல்லை, பத்திரம் பதியக்கூடிய பழைய லேஅவுட்டில் வேறு பிளாட்டுகளே இல்லை, நம்மகிட்ட நம்ம ஏரியாவில் இல்லை. நீங்கள் பாருங்கள், சின்ன ப்ரைஸ் தான், 12,50,000 ரூபா வரும். உடனே கால் பண்ணுங்கள், நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம். பெரிய பாதை வசதி. இந்த வீடை ஒட்டி கல் போட்டிருக்காங்க பாருங்கள். 27 அடி ஃப்ரண்டேஜ், கிழக்கு திசையை பார்த்து ஒரு சென்ட் 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 12.5 லட்ச ரூபா வரும் இந்த வீடு இடம் வாங்க. 27 அடி ஃப்ரண்டேஜ், கிழக்கு திசையை பார்த்து இருக்குது. பக்கத்தில் போஸ்ட்டு, வீடுகள் எல்லாமே இருக்குது. ஒரு அமைதியான இடம். நாகர்கோவில் சிவந்தி ஆதித்தனார் காலேஜ் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இந்த வீடை ஒட்டி வரும். இந்த கல் போட்டிருக்கு பார்த்தீங்களா? செம்மண் தரை தான் உங்களுக்கு. அழகான செழிப்பான இடம். பின்னாடியும் வீடு தான் இருக்குது, சைடில் வீடு இருக்குது. கிழக்கு திசையை பார்த்து இந்த பக்கம் வீடு தான். இது ரோடு, இதுவும் வீடு தான் உங்களுக்கு. பாருங்கள், எல்லா பக்கம் வீடுகள் தான் இருக்குது. பார்த்தீங்களா? அதுக்கு பேக் சைட்லேயும் வீடு இருக்குது, இருக்கிறது வீடு தான் உங்களுக்கு. எல்லாமே வீடு, ரோடு பாருங்கள், நல்லா இருக்குது வீடு. பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். குட்டி பிளாட்.